நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தண்டரைன்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அணைக்கட்டை பார்க்குறோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு மக்கள், அதில் ஒரு அண்ணன், அவர் பேர் வந்து விநாயகம். நீங்கள் பார்க்குறது வந்து ஆனால் அது என்ன பாம்புனா சாரப்பாம்பா?
தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு.
தண்ணி பாம்பு பார்க்குறீங்க. அது படிக்கட்டுலேருந்து இறங்குது, இறங்க மாட்டேங்குது. நான் உங்களுக்கு கொஞ்சமாக ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, தெரியுதா? எந்த ஒரு நிலத்தில் பாம்பு இருக்குதோ அந்த நிலம் உயிரோடு இருக்குது அப்படின்றது ஒரு ஆய்வு சொல்லுது. இந்த மண் ஒரு வளமை இல்லைன்னா அந்த இடத்துல பாம்பு இருக்காதுன்றது ஒரு செய்தி. இப்போ விநாயகனை வந்து இந்த அணைக்கட்டு பற்றி அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவருடைய ஸ்டைலில் சொல்கிறாரு. ஆனால் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தண்டரை அணைக்கட்டு பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
தண்டரை அணைக்கட்டை பற்றி என்ன சொல்கிறேன்னா, என் பேர் விநாயகங்க.
முதல்ல உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நான் டிரைவர். நான் இப்போ தண்டரை அணைக்கட்டு வந்து எதுக்கு தண்ணி தான் ரொம்ப ஃபேமஸ். தண்ணி டேம், எவ்வளோ தண்ணி வேணால் தண்ணி இங்கே தான் நிற்கும், எங்கேயும் போகாது. நீட்டாக இது வந்து நேராக பாலாறுக்கு போகுது. பாலாறு போயிட்டு பெரிய ஆறு.
இப்போ பாலாறுனா சென்னையில் எங்களுக்கு குடி தண்ணி வரது தானா?
குடிநீர் தண்ணி தான்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க.
அப்போ நாங்கள் சென்னையில் குடிக்கிறது இந்த தண்ணி தானா?
ஆமாம், அந்த தண்ணி இங்கே தாங்க போகுது.
இப்போ இதை சுத்திகரிப்பு பண்ணி தான்
திருவண்ணாமலை டேம் வந்து போகுதுங்க அது.
இப்போ இது எங்கேருந்து வருது இந்த தண்ணி?
இந்த தண்ணி வந்து ஜமுனாமரூர் டேம் வந்து மேலே இருந்து வருது.
எந்த இடம்?
ஜவாதி மலை,
ஜவ்வாது மலை அப்படின்றது நண்பர்களே உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில் கிழக்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலையில் ஜவ்வாது மலைன்ற அந்த இடத்துல இருந்து உருவாகக்கூடிய இந்த தண்ணியானது இந்த தண்டரை வந்து அணைக்கட்டிலிருந்து சென்னை நோக்கி போகுதுங்களா?
ஜவாதி மலை, ஜவாதி மலை. போதுங்க.
இது நமக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமான அந்த ஒரு குடிநீர் என்பதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
எல்லாரும்
இந்த இடத்துல இது ஒரு அற்புதமான தகவல் சொல்கிறேன். நம்ம சேனல் வழியாக விநாயகண்ணா அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். ஆனால் இது சம்மந்தமாக வேற ஏதாவது நீங்கள் வித்தியாசமாக சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
வேற வித்தியாசமாக இது பாரு, அது ஃபுல்லாக போகிறது வந்து ஃபுல்லாக குடிநீர் போல் மெட்ராஸ் சென்னைக்கு போகுது. இது வந்து ஒரு ஏரி காவாய்க்கு போகுதுங்க. இந்த தண்ணி
இது ஏரிக்கு போகுது. இந்த ஏரி நீரானது அந்த உள்ளூர் விவசாயிகளுக்கு பயன்படுது.
விவசாயிக்கு போகுது.
ஆமாம் மக்களே, ஆமாம், அண்ணுக்கு ஒரு நன்றி சொல்லிவிடுவோம்.
தண்ணியை பிரிச்சுக்கிறோம்.
ஆனால் நீங்கள் நம்ம மக்களுக்கு ஒரு பாய் சொல்லிவிடுங்கண்ணா.
பாய்ங்க பாய்ங்க.
ரைட் மக்களை, நீங்கள் இப்போ பார்த்த இந்த தகவலானது ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ இங்கே பார்க்குற இந்த தண்ணி திருவண்ணாமலை ஜவ்வாது மலை அங்கேருந்து உருவாகி பாலாறுன்ற அந்த ஒரு பேர் எடுத்து சென்னை வழியாக இப்போ பாலாறுக்கும் உங்களுக்கு தெரியும் ஆந்திராவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ நம்ம சொல்ல வர இந்த வரலாற்றில் யாராவது ஒரு பிழை கண்டுபிடிக்கலாம். இல்லைங்க அங்கேருந்து வர தண்ணி பாலாறு தண்ணி இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் உள்ளூர் மக்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியில் ஏதோ ஒரு உண்மை அடங்கியிருக்கும். அது என்னன்னு நம்ம மக்கள் நீங்கள் கமெண்டில் கூட தெரிவிக்கலாம். ஒரு அற்புதமான அணைக்கட்டு, தண்டரை அணைக்கட்டிலிருந்து இது நம்ம அந்த போர்டு ஒன்றா போய் பார்க்கலாம். கலைஞர் அவர்கள் பீரியடில் ஒரு போர்டு அங்கே நான் பார்த்தேன், உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன் பாருங்கள் நண்பர்களே. தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை தண்டரை அணைக்கட்டு, திருவள்ளுவர் ஆண்டு 2006 கார்த்திகை திங்கள் 4ஆம் நாள் வியாழன் அன்று தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ப. உ. சண்முகம் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் மாண்புமிகு புலவர் கா. கோவிந்தன் அவர்களால் முன்னிலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த அணைக்கட்டினுடைய அந்த ஃபீட் அதெல்லாம் இதோ இங்கே இருக்கக்கூடிய அண்ணங்கிட்ட கேட்கலாம். அண்ணா
எங்க தாத்தா எங்க அப்பா அந்த பின்னாடி எவ்வளோ ஆளுக்கு பங்கிட்டு வரோன்னா அதுக்கே சொல்ல மாட்றான்.
அண்ணா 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 மன்னிக்கணும், ஏதோ டிஸ்டர்ப் பண்ணல.
என்ன ராஜா?
நான் இங்கே தான் வீடியோ உங்களை காட்டல.
ஏ ராஜா, நீ எத்தனை புல்லா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா உங்ககிட்ட, ஆனால் இந்த அணைக்கட்டு நீர் வந்து பாலாறு தண்ணிங்களா?
நீ புல்லா எங்க ரேட்டுறது?
அது செய்யாறு, செய்யாறு தண்ணி.
செய்யாறு. செய்யாறு ஜவாதமலை.
இப்போ இந்த தண்ணி ஜவாது மல்லேருந்து வருது.
ஆ, சென்னை போகாது, மாமண்டம் முடிஞ்சிடும்.
இந்த தண்ணி வந்து சென்னைக்கு போகுதுங்களாண்ணா? அது
மாமல்லூர் மூணாறு இல்லை, செங்கல்பட்டு இல்லை, மூணாறு.
மாமண்டூரில் முடிஞ்சிடும். ஆமாம், செங்கல்பட்டுல ஒரு இடம் இருக்குது.
மூணாறு தெரியுமா உனக்கு? செங்கல்பட்டு, செங்கல்பட்டு முன்ன வந்து மூணாறு.
இது சென்னை பாலாறு தண்ணியா தலைவா இது?
ஏய், தண்ணி போகாதடா.
செங்கல்பட்டு வழியா ஸ்ட்ரைட்டா சென்னை தான் போகுது.
ஆ ஐயா, குடிநீரா அது?
கேளு, நான் சொல்றது மூணாறு
குடிநீரா?
பஸ் குடியாது பஸ். நான் சொல்றேன் வைக்கிறியா?
சரி, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
வேடி விட்டா வேடி இருக்கு போறியா? எப்படி ஒன்றும் பண்ணிக்கோ.
இல்லை இல்லை, போயிட்டுருக்கு, வீடியோ போயிட்டுருக்கு. நீங்கள் சொல்ல, நான் தண்ணி தான் காமிச்சிட்ருக்கேன்.
கேளுங்க, அப்படியே ஒரு சேவ் பண்ணுறேன். அப்படியா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இது வந்து செய்யாறு, அதாவது ஜவாது மலை, படவேடு, படவேடு, ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம்.
ம் அங்கேருந்து வர தண்ணி இது. ஆமாம், மகிழ்ச்சி.
அப்படியே வந்து செய்யாறு, செய்யாறு போயிட்டு நேராக வந்து திருப்பாக்குன்றம். திருப்பா ஐயா வந்து மூணாறுல போய் கலக்கும்.
சரி, மகிழ்ச்சி.
கண்ணகர் மூணாறு சொல்ல அப்படி கலக்கும். பாலாறு மூணாறுல கலக்கும். ஏன்னா செங்கல்பட்டு பிரிட்ஜ் வருது இல்லையா?
அப்போ இதை சுத்திகரிப்பு பண்ணி குடிநீராக பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம், நம்ம சென்னை பகுதி, சென்னை போய் சேரும். இப்போ வந்து மாமல்லூர்.
நன்றி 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 நன்றிண்ணா.
ஓகேவா?
நீங்கள் நான் மக்களுக்கு ஒரு நன்றி சொல்லிவிடுங்கண்ணா. ஒரு பாய் சொல்லிடுண்ணா.
Okay, thank you, bye.
Thank you. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் வந்து,
பாரு, அதான் என் பேர். இங்கே பாரு, மூக்கரன் இருக்கு என் பேர்.
உங்கள் பேர் அதானா? அண்ணன் பேரும் கருணாநிதின்றாரு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கை வந்து அவங்களுடைய செய்தி என்னதுன்னா, இது கட்டாயம் சென்னைக்கு போகக்கூடிய ஒரு குடிநீர். மக்களே, உண்மையாகவே தண்ணி இது நம்ம உங்களுக்கு தெரியும், இந்த மார்ச் 22ல் இருக்கிறோம். அதாவது இந்த செய்தி அதாவது முன்பின் முரணாக இருக்கலாம். நம்ம சொல்லக்கூடிய இந்த பருவநிலை, காலம், தேதி எல்லாத்தையும் கடந்துட்டு இந்த தண்ணி சென்னை மக்களுக்கு ஏதோ ஒரு வாழ்வாதாரம் அப்படின்றது உண்மையான செய்தி. நண்பர்களே, நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு தண்டரை அணைக்கட்டுலேருந்து இந்த ஒரு பதிவை பார்க்குறீங்க. ஒரு அற்புதமான ஒரு இடம். இது போல் தமிழகத்தில் பல்வேறு அணைக்கட்டு இருக்குது. இந்த அணைக்கட்டுக்கு பின்னால் நிறைய வரலாறு இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் பல அணைக்கட்டு டேம் கட்டினது யாருன்னா காமராஜர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மக்களே, நீங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த டேம் இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா நீர் என்பது ஒரு நாட்டின் ஒரு மிக முக்கியமான வளம். அதை யார் திறந்தாங்க, யார் அந்த டேமை கட்டினாங்கன்றதை கவனம் செலுத்துங்க. நன்றி மக்களே. நம்ம யூடியூப் சேனல் நண்பர்கள், வீவர்ஸ் அனைவருக்கும் பாய், வணக்கம்.